இந்து முன்னணியுடைய பொறுப்பாளர் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கார். யார் மேலேன்னா ஒரு பாஸ்டர் மேலே. உங்களுக்கு தெரியும், சமூக வலைத்தளங்களில் பொங்கலுங்கிறது ஒரு பிசாசு பண்டிகை, ஒரு சாத்தானோட பண்டிகை, அதையெல்லாம் கூட இப்போ கிறிஸ்தவர்கள் வந்து கொண்டாடுறாங்க, இதெல்லாம் பைத்தியகாரத்தனம் அப்படின்னு பேசியிருக்காரு. இந்து பண்டிகையை இப்படி கேவலமாக பேசுகிறான்னு சொல்லி ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்குது இந்து முன்னணி சேர்ந்த பொறுப்பாளர். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சமத்துவ பொங்கல்னு உருட்டுறவங்க, தமிழர் பண்டிகை பொங்கல்னு உருட்டுறவங்க, தமிழனின் சிறப்பு பண்டிகை அப்படின்னு உருட்டுறவங்க, அவங்கெல்லாம் இதுக்கு என்ன சொல்ல போறாங்கன்னு பார்க்கணும். இவர் மட்டும் இல்லை, இந்த விடுதலை சிறுத்தையில நாகப்பட்டினம் எம்எல்ஏவா ஒரு ஆள் இருக்கான்ல, ஆளூர் ஆசன, அவர் பேர் என்னங்க?
ஆளூர் ஷா நவாஸ்.
ஓ, ஷானவாசா. அது என்னமோ எனக்கு தெரியலங்க, அவர் பேர் வந்து ஆளூர் ஆசன.
ஒரு வாயால தானே அவர் பேசுறாரு, ஏன் உங்களுக்கு அப்படி தோணுதுன்னு கேட்குறேன்.
ஒருவேளை அவர் வந்து வாயாலையும் ஆசன வாயாலையும் பேசுறதுனாலதான் யாரோ ஒருத்தன் சொன்னாங்க, யோ அவன் பேர் ஆசனவாஷ்டா அப்படின்னா. எனக்கு அந்த
அது கேட்சி ஆயிடுச்சு உங்களுக்கு.
அது இல்ல, அது மைண்ட் செட்டே என்ன ஆயிடுச்சு, அந்த ஷானவாஸ்ங்கிறத ஆசனவாஷ் அப்படி ஆசனவாஷ் அப்படின்னு ஒரு இதாகி, நம்ம வந்து தரக்குறைவா கண்ணி குறைவா பேசுறதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்காது.
அது உங்களுக்கு பிடிக்காது கண்டிப்பா.
நமக்கு நம்ம நாக்கு கூசும் நமக்கு. அந்த ஆளூர் ஆசன் அவர் ஷானவாஸ், அந்த அவர் வந்து ஒரு பொங்கல் இதுக்கு அவர் பேசுறாரு.
ஷா நவாஸ்
அதுல வந்து சூரிய வழிபாடு வச்சிருக்காங்க, மாட்டுக்கு நன்றி வச்சிருக்காங்க. அதுல வந்து அது தமிழர் மரபுன்னு கொண்டாடுற அளவுல நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. நீங்க சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கிறது, மாட்டுக்கு நன்றி தெரிவிக்கிறது, சூரியனை கும்பிடுறது, படையல் போடுறது, இதெல்லாம் கூடாதுங்க. இதெல்லாம் இல்லாம இருந்தா அது தமிழர் பண்டிகையா?
அதே இந்துத்துவ கண்ணோட்டத்தோட வச்சுக்கணும்.
உன்னை எவன்டா கேட்டான், நீ ஏன் தமிழன் கிடையாது, உன் பேரு அரபி பேரு, பாலைவனத்துல இருக்கிற உன் பேரை நீ இங்க வச்சிருக்க, அது உன் சௌரியம், உன் வழிபாட்டு முறையா நீ ஏத்துக்கிட்ட, அதை நான் கிண்டல் பண்ணல. ஆனா அப்புறம் என்ன ஹைகோர்ட்டுக்கு நீ இதெல்லாம் மாத்துன்னு நீ சொல்ற? நீ என்ன கருத்து உருவாக்கம் பண்றியா? என்ன டேஷுக்கு நீ இதெல்லாம் பத்தி நீ வெளியிடுற? நீ இதை சொன்னேன்னா நான் அப்புறம் உன்னுடைய கலாச்சாரம் பாலைவன கலாச்சாரம் சொல்றதுல என்ன தப்பு? ஏன் கலாச்சாரத்தை மாத்த நீ யார்? தமிழர் பண்பாடுன்னு சொல்லிக்கிட்டு இல்ல இல்ல அது தமிழர் ஓர்மை விரிவு பெற்றும். உன்னை ஏன்டா கேட்டா நான் என்ன சொல்றேன், நீ ரம்ஜான் வாங்க நம்ம கொண்டாடுவோம், நாமளும் ரம்ஜான் கொண்டாடுவோம், எல்லாருக்கும் ரம்ஜான் கஞ்சி கொடு, ரம்ஜானுக்கு எல்லாருக்கும் பிரியாணி போடு, ஆனா தொழுகை மட்டும் கூடாது. ஏன்னா அந்த ரம்ஜான்ங்கிறதுல இருக்கக்கூடிய மத நல்லிணக்கம், நாம கஞ்சி குடிக்கும் போது அது ஒற்றுமை ஏற்படுது. நாம வந்து கூடி குலாவி பேரிச்சம்பழம் சாப்பிடும் போது நமக்கு அந்த ஓர்மை வருது. நம்ம ரம்ஜானுக்கு பிரியாணி சாப்பிடும் போது அந்த ஓர்மை இன்னும் வலுப்படுது. ஆனா நீங்க தொழிலை நடத்தும் போது எனக்கு புரியாத மொழியில, எனக்கு தெரியாத லாங்குவேஜ்ல, எனக்கு தெரியாத ஒரு வழிமுறையில, எனக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு வழிமுறையில நான் அழைச்சிக்கிட்டு போறேன். அதனால அந்த ஓர்மை அடிபடுது. அந்த ஓர்மை அடிபடாம இருக்கணும்னா அந்த நேரத்துல நம்ம பிரியாணி வயிறு முட்டை பிரியாணி திம்போம், நல்லா கஞ்சி குடிப்போம், பேரிச்சம்பழம் சாப்பிடுவோம், ஊர்க்கதையை பேசுவோம், கூடி கழிவோம். எதுக்கு தொழிலை அப்படின்னு கேட்டா எவ்வளவு குதர்க்கமா இருக்கும். நம்ம கேட்க மாட்டோம். நம்முடைய பண்பாடு அது அல்ல. நாம் வந்து நம்மை ராமகோபாலன் அப்படி வளர்க்கவில்லை. ஆனா இவங்க வந்து இந்த மாதிரி சொல்றது குதர்க்கத்தின் எல்லையா இல்லையா? நெல்லை முபாரக்னு ஒரு பையன், அவன் என்ன சொல்றான், ஏய், எனக்கும் இதுக்கும் என்னடா சம்பந்தம்? பொங்கலுக்கும் யாராவது நீங்க சமத்துவ பொங்கல்னு நம்ம வீட்டு பிள்ளைங்க எல்லாம் போய் சாமி கும்பிட்டுதுன்னா அது வந்து ஹராம். அது வந்து அவங்க எல்லாம் வந்து சொர்க்கத்துல 72 கன்னிகை கிடைக்காது. ஆம்பளை வழிபட்டான்னா 72 கன்னிகை கிடைக்காது. அப்ப காலேஜுக்கு போற முஸ்லிம் பெண்கள் வழிபட்டா கிடைக்குமா கிடைக்காதா தெரியல. அது நமக்கு போய் அதை ஆராய்ச்சி கூடாது. இருந்தாலும் பகுத்தறிவு வழியில நடக்கணும்னு ஐயா மு க ஸ்டாலின், நமக்கான முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் பகுத்தறிவு வழியில நடக்கணும் அப்படின்னு நம்முடைய துணை முதல்வர் மரியாதைக்குரிய கண்ணியத்திற்குரிய
உதயநிதி ஸ்டாலின்.
ஒரே கரெக்ட், அவரு சட்டுன்னு இதாயிடுச்சு எனக்கு, கார் ரேஸ் தான் ஞாபகம் வந்தது. அவர்லாம் சொல்லியிருக்காரு, நாம வந்து சட்டத்தின்படி நடக்கிற நாம அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு பொங்கல்ல கலந்துக்கிட்டான்னா அந்த பெண்களுக்கு என்ன ஆகும், இல்ல அவங்க வந்து அந்த சுவனத்துல என்ன கிடைக்கும் அப்படின்னு நாம பேச மாட்டோம். நமக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு. அதனால நாம வந்து இந்த மாதிரி இந்த
நாக்கில் சரஸ்வதி இருந்தால் மலஜலம் எங்கே போவாள் அப்படின்னு ஈவேரா கேட்டது மாதிரி நீங்க அவங்கள அப்படியெல்லாம் கேட்க மாட்டீங்க.
கேட்க நாம எதுக்கு கேட்பானுங்க? நம்மளுடைய இந்து மதமே என்ன சொல்லுது? நமக்கு 33 கோடி தேவர்கள் இருக்காங்க. இந்த 33 கோடி தேவர்களோட அல்லாய நம கிரைஸ்தாய நமகன்னு சொல்றதுல நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அவங்க அந்த மாதிரி சொல்லுவாங்களா? நாம தான் இறங்கி போறோம், நாம தான் மும்மத கடவுளை வைக்கிறோம், நாம தான் எல்லாரும் ஒண்ணுன்னு சொல்றோம். பொங்கல் போது அவங்க என்ன சொல்றாங்க? இதை பாருங்க, அந்த பாஸ்டர் என்ன சொல்றான்? பாஸ்டர் தானே அவன் பேர் என்ன?
பிசாசு, பாஸ்டர், பாதிரி, தமிழ்ல சொன்னா பாதிரி,
பாஸ்டரா? இரு ஓ இரு தான் இல்ல, இருல தான் முடியுது இல்லையா, இட்டுல முடியல. Right, okay. அவர் வந்து இதை எவனாவது கண்டிச்சானா?
பிசாசு, பிசாசு.
பிசாசுங்கிறான், சைத்தான்ங்கிறான், இன்னொரு பையன் ஓர்மைங்கிறான், இன்னொரு பையன் உனக்கு சுவனத்துல 72 கன்னிகை கிடைக்காதுங்கிறான். இந்த பொங்கலை வந்து எவ்வளவு கொச்சப்படுத்த முடியுமோ. முன்னாடி தீபாவளியை வந்து தமிழன் பண்டிகை இல்லைன்னாங்க, எல்லாரும் கைகொட்டி சிரிச்சு வரவேற்றாங்க. சித்திரை நமக்கு புத்தாண்டே கிடையாது, அது பார்ப்பன புத்தாண்டுன்னாங்க. இப்ப கடைசியில எங்க கொண்டு வந்து நிறுத்தியிருக்கான் பாருங்க. உனக்கு சித்திரையே உன்னோடது கிடையாது, இதை தைப்பொங்கலே உன்னோடது, நீ கொண்டாடாத, அது வந்து பாவிகள் கொண்டாடுறது, அது வந்து ஓர்மையை குலைக்குது, அதை கொண்டாடினா நீ சொர்க்கத்துக்கு போமாட்ட, இப்படி எல்லாம் கேவலமா பேசுற அளவுக்கு இந்த இவர்கள்லாம் வந்து. அதனாலதான் எனக்கு என்ன டவுட் வருதுன்னா, இவங்கெல்லாம் யாருக்காக வேலை செய்யறாங்கிற ஒரு அச்சம் என்னுள் ஏற்படுகின்றது.